Welcome to Ayzaan Lessons. Here you'll find kids' stories for so much and more for the child journey. Thank you for being here.
வணக்கம். நம்ம குழந்தை வளர்ப்புல எது ரொம்ப முக்கியம்? கண்டிப்பா இல்ல சுய ஒழுக்கமா? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? கண்டிப்பா வளர்த்தாதான் பிள்ளைங்க நல்லா வருவாங்கன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சுய ஒழுக்கம் தான் அவங்க எதிர்காலத்துக்கு முக்கியம்னு சொல்றாங்க. சோ இதுல எது சரி? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல கொஞ்சம் சுவாரஸ்யமா பார்க்கலாம்.
இந்த வார்த்தைய நம்ம எத்தனை தடவை கேட்டிருப்போம். கண்டிப்பா வளர்த்தாதான் குழந்தை ஒழுக்கமா இருக்கும். நம்ம அப்பா அம்மா, தாத்தா பாட்டி தலைமுறை தலைமுறையா இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன ஒரு விஷயம். ஏன்னா நம்ம குழந்தைங்கள சரியா வளர்க்கலனா அவங்க கெட்டு போயிருவாங்களோன்னு ஒரு சின்ன பயம் நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்குதானே?
ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிப்போமே, இந்த பரம்பரை பரம்பரையா வர்ற நம்பிக்கைக்கு பின்னாடி நிஜமாவே அறிவியல் பூர்வமான ஆதாரம் ஏதாவது இருக்கா? சைக்காலஜி, அதாவது உளவியல், இத பத்தி என்ன சொல்லுது? சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு உண்மையில என்னதான் நடக்குதுன்னு நாமளே தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக்கணும். நம்மளோட உண்மையான நோக்கம் என்ன? நம்ம குழந்தைங்கள பயமுறுத்தி நான் சொல்றத கேளுன்னு சொல்றத மட்டும்தானா, இல்ல அவங்களா சுயமாவே சரியா நடந்துக்கிற மாதிரி ஒரு சுய ஒழுக்கத்தை அவங்களுக்குள்ள உருவாக்குறதா? பார்க்க ஒண்ணு போல இருந்தாலும் இது ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு.
அப்போ சுய ஒழுக்கம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். அம்மா பார்த்தா திட்டுவாங்க, அப்பா பார்த்தா அடிப்பாங்க அப்படிங்கிற பயத்துல ஒரு வேலையை செய்யறதில்ல. யாருமே பார்க்காதப்ப கூட இதுதான் சரி, இதத்தான் செய்யணும்னு ஒருத்தங்களுக்கு உள்ளிருந்து ஒரு உணர்வு வருது பாருங்க, அதுதான் உண்மையான சுய ஒழுக்கம். அது உள்ளிருந்து வரணும், வெளியிருந்து திணிக்க கூடாது.
பாருங்க, இது நான் ஏதோ என் சொந்த கருத்தா சொல்லல. ரொம்ப பிரபலமான அமெரிக்கன் சைக்கலாஜிக்கல் அசோசியேஷன் என்ன சொல்லுதுன்னா, சுய ஒழுக்கம் பயத்திலிருந்து வர்றது கிடையாது, அது உள்ள இருந்து தான் வளரணும்னு ஆணித்தரமா சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, பயத்தை வச்சு நாம உருவாக்குறது உண்மையான ஒழுக்கமா, இல்ல அது வெறும் டெம்பரரியான ஒரு கண்ட்ரோல் தான்?
ஓகே, கண்டிப்புன்னு சொன்னா அதுல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒரு வழி குழந்தையோட வளர்ச்சியை ரொம்பவே பாதிக்கும். இன்னொரு வழி அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்து அவங்கள மேம்படுத்தும். இதுல நீங்க உங்க குழந்தைக்கு எந்த வழியை தேர்ந்தெடுக்க போறீங்க?
இங்க பாருங்க, இந்த ரெண்டு வழிகளையும் நாம ஒப்பிட்டு பார்க்கலாம். இடது பக்கம் இருக்கிறது கடுமையான கண்டிப்பு. இதுல என்னெல்லாம் இருக்கு? அடிக்கடி கோவப்படுறது, தண்டனை கொடுக்கறது, நான் சொல்றேன்ல அதனால நீ செய் அப்படின்னு அதிகாரம் கண்றது, மிரட்டுறது, இதெல்லாம் தான். ஆனா வலது பக்கம் பாருங்க, அது ஆரோக்கியமான கண்டிப்பு. இங்கேயும் ரூல்ஸ் இருக்கு, கண்ட்ரோல் இருக்கு, ஆனா அது எல்லாமே அன்போடையும் ஏன் இதை செய்யணுங்கிற விளக்கத்தோடையும் வருது. இப்ப சொல்லுங்க, இதுல எது பெட்டரா இருக்கு?
சரி, இந்த ரெண்டு வழிகளோட விளைவுகள் என்னாகும்? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடுமையான கண்டிப்புல வளர்ற குழந்தைங்க வெளியில பாக்கறதுக்கு ரொம்ப அமைதியா ஒழுக்கமா தெரியலாம். ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு விதமான பயம், தன்னம்பிக்கை குறைவு இதெல்லாம் இருக்கும். ஆனா அதுவே ஆரோக்கியமான கண்டிப்புல வளர்ற குழந்தைங்க உண்மையான சுய ஒழுக்கத்தை கத்துக்கிறாங்க. மனசளவுல ரொம்ப பாதுகாப்பா ஃபீல் பண்றாங்க, தன்னம்பிக்கையோட வளர்றாங்க.
இந்த உறுதியாவும் இருக்கணும், அதே சமயம் அன்பாவும் இருக்கணுங்கிற முறைக்கு சயின்டிஃபிக்கா ஒரு பேர் இருக்கு. அதுதான் ஒத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங்.
சிம்பிளா சொல்லணும்னா ரூல்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறது, ஆனா அதே நேரம் குழந்தைங்களோட ஃபீலிங்ஸ்க்கு மதிப்பு கொடுத்து அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறது. ரிசர்ச்சர்ஸ் எல்லாரும் இதுதான் பெஸ்ட் மெத்தட்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஏன் இப்படி நடக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? நம்மளோட கண்டிப்பு ஒரு குழந்தையோட மூளை வளர்ச்சிய நேரடியா எப்படி பாதிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம மூளையில ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்னு ஒரு பகுதி இருக்கு. இத நம்ம மூளையோட சிஇஓன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளோட சுயக்கட்டுப்பாடு, அதாவது செல்ஃப் கண்ட்ரோல், ஒரு விஷயத்தை யோசிச்சு முடிவெடுக்கிறது, பொறுப்பா நடந்துக்கிறது, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதே இந்த பகுதி தான். சுய ஒழுக்கத்தை கத்துக்கிற முக்கியமான இடமும் இதுதான். இப்போ இந்த நம்பரை பாருங்க, 20ல இருந்து 25. என்னது இதுன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம மூளையோட அந்த சிஇஓ, அதாவது ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், முழுசா வளர்ச்சி அடையறதுக்கு இத்தனை வருஷம் ஆகுமா? அப்போ ஒரு 5 வயசு 10 வயசு குழந்தையோட மூளை இன்னும் முழுசா வளரலன்னு அர்த்தம். அவங்க வேணும்னே தப்பு பண்றாங்கன்னு நாம கோவப்படுறதுல அர்த்தமே இல்ல. அவங்களுக்கு தேவைப்படுறது நம்மளோட வழிகாட்டுதல் தான், தண்டனையே இல்ல. சோ மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரு பக்கம் நாம ரொம்ப கடுமையா நடந்துக்கும் போது கார்டிசோல்னு ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாகுது. இதனால என்னாகும்? மூளையோட வளர்ச்சி தடைப்படும். ஆனா இன்னொரு பக்கம் நாம அன்பா வழிகாட்டும் போது மூளைக்குள்ள இருக்கிற நியூரல் கனெக்ஷன்ஸ், அதாவது நரம்பு இணைப்புகள் இன்னும் வலுவாகுது. இதோட ரிசல்ட் சுய ஒழுக்கம் தானா ரொம்ப உறுதியா உருவாகுது. சரி, இப்போ சயின்ஸை விட்டுட்டு நம்ம டெய்லி லைஃப்க்கு வருவோம். குழந்தைங்க நிஜ வாழ்க்கையில எப்படி ஒழுக்கத்தை கத்துக்கறாங்க? இது ரொம்பவே சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இந்த ஒரு வரிய நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைகள் கேட்பதை விட பார்ப்பதைத்தான் பின்பற்றுகிறார்கள். ஆமா, நாம 1000 அட்வைஸ் பண்றதை விட நாம ஒரு தடவை சரியா செஞ்சு காட்டுறது அவங்க மனசுல ஆழமா பதியும். நம்ம செயல்கள் தான் அவங்களுக்கு உண்மையான பாடம். இங்க ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. ஒரு பக்கம் இப்ப படிக்கலன்னா அடிதான் உனக்கு அப்படின்னு மிரட்டுறது. இது எதை உருவாக்கும்? பயத்தை மட்டும்தான். ஆனா இன்னொரு பக்கம், சரி கண்ணா, ஒரு 10 நிமிஷம் விளையாடு, அதுக்கப்புறம் வந்து படிப்போம், நீ படிச்சு முடிச்சா எனக்கு எவ்ளோ பெருமையா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்றதை யோசிச்சு பாருங்க. இங்க நாம அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்கறோம், அவங்கள என்கரேஜ் பண்றோம். இதுதான் சுய ஒழுக்கத்துக்கான விதைய உங்க மனசுல போடுறது. இப்போ நாம இந்த பகுதியோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ நாமளே நம்மள கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. நாம டிசிப்ளின் அப்படிங்கிற பேர்ல நம்ம குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ண பாக்குறோமா, இல்ல அவங்களுக்கு வாழ்க்கைய கத்துக் கொடுக்க முயற்சி பண்றோமா? பாருங்க, டிசிப்ளின் கண்டிப்பா தேவை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த டிசிப்ளின் மிரட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒரு கைடு மாதிரி, ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கணும். அப்பதான் அது குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவும். இந்த ஒரு வாக்கியம்தான் இந்த முழு விஷயத்தோட மொத்த சாராம்சமே. ஒழுக்கம்ங்கிறது குழந்தைய நம்ம கண்ட்ரோல் பண்றதில்ல, அது குழந்தை அவங்களையே கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நாம கத்துக் கொடுக்கறது. அதனால இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். நீங்க உங்க குழந்தைகிட்ட காட்டுற கண்டிப்பு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கா, இல்ல அவங்கள பயமுறுத்துற ஒரு விஷயமா இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்க குழந்தைங்களின் எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. சிந்திப்போம். நன்றி.